Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா தினசரி ராசி பலனில் நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது, இதனால் என்ன மாதிரி விஷயங்களை நாளை நாள் நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. நாளை நாள் உங்களுடைய ராசி நேர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. 12 ராசி நேயர்களுக்கும் நாளை நாள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்துக்கோங்க. அதே போல் 12 ராசி நேயர்களும் நாளை நாள் எந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ 12 ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி நேயர்களும் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. உங்களுடைய ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நாளை நாள் ராசி பலன்ல முதல்ல மேச ராசி நேயர்களுக்கு நாளை நாள் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனவரவுகள் சிறப்பாக இருக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படலாம். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகலாம். வியாபாரத்தில் லாபமும் புதுமையான சிந்தனைகளும் உங்களுக்கு பிறக்கலாம். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கும். நாளை நாள் மேசராசி நேர்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக இருக்கலாம். மேசராசியில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா புதுமையான ஒரு நாளாக இருக்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். அடுத்ததாக ரிஷப ராசி நேர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா நெருக்கமானவர்கள் இடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையலாம். வாகனம் நிமித்தமான செலவுகள் உண்டாகலாம். உடலில் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கலாம். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு புதிய நம்பிக்கையை உங்களுக்கு ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்து வந்த தாமதங்கள் விலகலாம். வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. நாளை நாள் ரிஷபராசி நேயர்களுக்கு செலவு நிறைந்த நாளாக இருக்கலாம். ரிஷபராசில கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வேறுபாடுகள் மறையலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சோர்வுகள் நீங்கலாம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் தாமதங்கள் விலகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் பிறக்கலாம். வியாபார பணிகளில் லாபங்கள் நாளை நாள் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு தெளிவுகள் உண்டாகலாம். பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். இலக்குகளை அடைவதற்கான பயிற்சிகள் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியம் நாளை நாள் உங்களுக்கு மேம்படும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு ஏற்படலாம். நாளை நாள் உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக இருக்கலாம். மிதுன ராசியில மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் தெளிவுகள் பிறக்கலாம். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் வெளிப்படும். புனர்பூசத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சேமிப்புகள் மேம்படலாம். அடுத்ததாக கடகம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் உருவாகலாம்.
தடைப்பட்டு வந்த தனவரவுகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அமையலாம். போட்டித் தேர்வுகள் பற்றிய சிந்தனை மனதில் அதிகரிக்கும். மனதில் பலவிதமான சிந்தனைகள் மூலம் அமைதியின்மை ஏற்படலாம். வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். வியாபார பணிகளில் லாபங்கள் உண்டாகலாம். நாளை நாள் கடகராசி நேயர்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக இருக்க போகுது. கடகராசியில புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மாற்றமான ஒரு நாளாக இருக்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அமைதியின்மையான ஒரு நாளாக இருக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு நாளை நாள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படலாம். தனவரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையலாம். கடுமையான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். மாணவர்களுக்கு சிந்தனை திறன் மேம்படும். மனதை உறுத்திய கவலைகள் குறையலாம். உத்தியோக பணியில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு விவேகம் வேண்டிய ஒரு நாளாக இருக்க போகுது. சிம்மம் ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக நாளை நாள் இருக்க போகுது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா இழுபறிகள் குறையலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது சகோதர வகையில் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஈர்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகலாம். புதுவிதமான பயிற்சிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தலாம். கூட்டாளிகளால் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படலாம். நாளை நாள் உங்களுக்கு தடைகள் மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்பான ஒரு நாளாக இருக்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு எதிர்ப்புகள் விலகலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆதாயகரமான ஒரு நாளாக இருக்க போகுது. அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்களில் அலைச்சல் உண்டாகலாம். உத்தியோக பணிகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கலாம். நுட்பமான சிந்தனைகள் மூலம் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். இழுபறியான வரவுகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நாளை நாள் துலாம் ராசி நேயர்களுக்கு அமைதி நிறைந்த நாளாக இருக்கலாம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் கவனம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மாற்றமான நாளாக இருக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு வரவுகள் கிடைக்கலாம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறுவதில் அலைச்சல் உண்டாகலாம். உடன் பிறந்தவர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கலாம். எழுத்து சார்ந்த பணிகளில் சற்று நிதானத்தை கையாளுவது உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் மூலம் மன வருத்தங்கள் நேரிடலாம். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக உங்களுக்கு இருக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு சாந்தம் வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம்.
விருச்சிகம் ராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அலைச்சல் உண்டாகலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வேறுபாடுகள் நீங்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கலாம். உத்தியோக பணிகளில் மாற்றங்கள் ஏற்படும். பிரபல மாணவர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கலாம். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகலாம். நெருக்கடியான சூழ்நிலைகள் நாளை நாள் உங்களுக்கு மறையலாம். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். வியாபார விஷயங்களில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு அன்பு நிறைந்த நாளாக இருக்க போகுது. தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கலாம். பூரடாம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அறிமுகங்கள் கிடைக்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு புரிதல் உண்டாகலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா உத்தியோக பணிகளில் மாற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். குழந்தைகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படலாம். எதிர்பார்த்த சில உதவிகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விலகி இருந்தவர்கள் மூலம் சாதகமான பலன்கள் கிடைக்கலாம். இயந்திரம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் நாளை நாள் உங்களுக்கு குறையலாம். நாளை நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கலாம். மகரம் ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மாற்றமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் உதவிகள் கிடைக்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் புதிய முயற்சிகளில் அனுபவங்கள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் எதிர்பாராத சில விடயங்கள் ஏறிடும். எதிலும் அவசரமின்றி சிக்கனத்துடன் செயல்படுவது நல்லதாக இருக்கலாம். பணிகளில் பொறுப்புகள் குறையலாம். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளில் ஈடுபாடு உண்டாகலாம். பூர்வீக சொத்துகள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படலாம். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் நாளை நாள் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். கும்பம் ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுபவங்கள் கிடைக்கலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கலாம். எதிர்பாராத தனவரவுகள் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படும். பயணங்களில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படலாம். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்வது நாளை நாள் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். வியாபார பணிகளில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு மிகுந்த நல்லதுங்க. உத்தியோக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். நாளை நாள் மீனம் ராசி நேயர்களுக்கு இன்பம் நிறைந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மீனம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது சாதகமான ஒரு நாளாக இருக்கலாம். உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தினசரி ராசி பலன்ல நாளை நாள் 12 ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய 12 ராசினியர்களும் முதல்ல நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ 12 ராசினியர்களும் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.